வணக்கம். பதிவு 28. ஆண்டாள் சொல்கிறா, இற்றை பறை கொள்வான், இது எனக்கு வேண்டாம் கண்ணா. கண்ணன் பார்க்குறார், வேற என்ன வேணும்? நிறைய பணம் காசு தனம் தரட்டுமா? இற்றை பறை கொள்வான், தனம் வரா மாதிரி வரும் போயிடும், போயிடுத்தேன்னு நினைக்க முடியாது, மறுபடியும் வரும். தனம் வர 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 தான் ஆபத்து ஜாஸ்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால் எனக்கு தனம் வேண்டாம். அப்போது வேறு என்ன தான் வேணும்? அழகு கொடுக்கட்டுமா? உங்களெல்லாம் அழகியாக மாற்றிடட்டுமா? தேவதாஸ் சுந்தரிகளாக மாற்றிடட்டுமா அப்படின்னு ஆண்டாளையும் அவள் தோழிகளையும் பார்த்து கேட்குறா. அழகா? அதுவும் வேண்டாம் கண்ணா, அதுவும் ஒரு நாளைக்கு பிஞ்சு போகிற பறவை தானே. இன்றைக்கி அழகாக இருக்கிற மாதிரி தெரியும், ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தா அழகு இல்லாத மாதிரி தெரியும். அதனால் அதுவும் ஒரு நாளைக்கு பிஞ்சு போகிற பறவை தானே. இற்றை பறை கொள்வான், அதுவும் எனக்கு வேண்டாம்.